நமக்கெல்லாம் இந்த நெறியை வகுத்து தந்த திருவள்ளுவரையும் திருக்குறளையும் மலர்களால் நாம் இப்பொழுது வாழ்த்தி மாலையிடுகிறோம். திருவள்ளுவர் படத்திற்கும் சிலைக்கும் மாலையிட்டு இந்த இல்லத்தில் உரிமையாளர்கள் ஐயா அவர்களும் அம்மா அவர்களும் குழந்தைகளும் அந்த மாலை அணிந்து கொள்ளலாம். போடுங்க.
ஒரு நிமிஷம், அவங்கெல்லாம் வந்துட்டோம்.
திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளின் முதல் அதிகாரம் இறை வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை.
அவரு கூட
பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார்.
பெரியவங்களுக்கு.
குறளின் இறைவன் அடி சேராதார்.
அகர முதலாம் ஆதியே போற்றி, மலர் மிசையேகும் மானடி போற்றி, தனக்குவமையில்லா தகையடி போற்றி, எண்குணத்திலங்கும் இறையே போற்றி, அமிழ்த மழையாம் அருளே போற்றி, ஐம்பொறியடங்கும் ஆற்றலே போற்றி, நிறைமொழி அருளும் நிறைவே போற்றி, குணமெனும் குன்றே குறியே போற்றி, மனத்தில் மாசிலா மணியே போற்றி, அன்பும் அறனும் இல்வாழ்வின் பண்பும் பயனுமாம் போற்றி, வாழ்வாங்கு வாழும் வாழ்வே போற்றி, மங்கள மனையறமாட்சியே போற்றி, அறிவறி பண்பு பேரே போற்றி, அன்போடியைந்த வழக்கே போற்றி, வருவிருந்தோம்பும்.